முழுக்காக வந்து மா சார் எத்தனை முறை நன்றி சொன்னாலும் அந்த நன்றி பத்தாது இந்த படத்துக்கு முதல் நாள் முதல் நாள் என்னை இந்த கதாபாத்திரத்துக்கு அவர் செலக்ட் பண்ணி ஆஃபீஸ்க்கு வரும்போது ஒரு வார்த்தை சொன்னார் இந்த படத்தின் இந்த கதாபாத்திரம் ஒரு ஆன்மா ரொம்ப முக்கியமான ஆன்மா முக்கியமான அப்பா மாதிரி ரொம்ப கவனமாக பண்ணிடுங்க அப்படின்னாரு அன்னைக்கு அவர் சொல்லும் பொழுது அர்த்தம் எனக்கு வந்து சத்தியமாக பெருசா நடிக்கும் போதும் எனக்கு ஒன்றே ஒன்று தான் தோணும் இயக்குநரை தொந்தரவு பண்ணிடாமல் அவரை கஷ்டப்படுத்திடாமல் அவர் கேட்குறத கவனமாக பண்ணிடணும் அப்படிங்கிறது மட்டுந்தான் தோணும் ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா வரக்கூடிய ஃபோன் கால்ஸாக இருக்கட்டும் நிறைய பேர் பாராட்டுற விஷயமாக இருக்கட்டும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல அந்த அதில் பயங்கர பெருமிதமாக சிரிச்சுக்கிட்டு ஒருத்தர் இருக்காங்க அவனாக தான் நான் பையன் நிற்கிறேன் என்ன நானே பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி அந்த பெரிய பெரிய சந்தோஷத்துக்கு வந்து முழுக்க முழுக்க மாதிரிசாதாங்க அவனும் நான் நிறைய படங்கள் வந்து நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கேன் நிறைய பேர் வந்து இவன் வந்தாலே ஒரு மாதிரி இரிட்டேட் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்ன ரசிகர்கள் நல்லது தான் அது ஒழுங்காக நடிச்சிருக்கோம் அப்படின்னு தான் அப்போ எடுத்துக்கிட்டேன் இப்போ இந்த படத்தில் ஒரு அந்த கதாபாத்திரம் பண்ணதுக்கப்புறமா மொத்தமாக சுற்றி இருக்கிறவங்க நண்பர்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா நான் உண்மையாகவே துறைக்கும் அது கெட்டவனாக இருந்த மாதிரி இப்போதான் வந்து திருந்தி என்னையை மாதிரி கூட்டு போய் நல்வழிப்படுத்தி போ தொலைஞ்சு போ இனிமேல் ஏதாவது ஒரு நல்ல இருந்து தொலை அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி தான் அப்படிதான் அப்படி பாராட்டுறாங்க நிறைய பேர் வந்து ஃபோனில் பேசும்போது இல்லை மெசேஜ் பண்ணும்போதும் இனிமேல் கெட்டவன நடிக்காதீங்க அதாவது இனிமேல் கெட்டவனாக தானா இப்படியே இது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது அத்தனை கிரெடிட்டை வந்து மாறி சார் தான் விட்ட நான் ஒரு அறநாளும் பேசிகிட்டு இருப்பேன் அவரை பற்றி மட்டும் நிறைய இன்டர்வியூஸில் பேசும்போதெல்லாம் மாறி சார் மாதிரி சார் அவரை பற்றி சொல்லும்போது சில பேர் கேட்குறாங்க ஏன் திரும்ப திரும்ப அவரை பற்றி என்ன இருக்கீங்க இங்கே என்ன படம் எடுக்கணும் யாருக்காக படம் எடுக்கணும் அப்படிங்கிறத சிந்தனையானவர்களை மட்டும் இல்லாமல் செயல் தன்னுடைய கடுமையான உழைப்பாட தொடர்ந்து எந்த விதமான அச்சமும் இல்லாமல் அழுத்தமாக சொல்கிற ஒரு இயக்குனர் மாறி சார் அப்படிப்பட்ட ஒரு தப்பு நடிக்கிறத நான் அதான் பெரிய பாக்கியமாக பார்க்குறேன் அப்போ அவரை பற்றி தான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருப்போம் அப்படி தான் சொல்லுவோம் இன்னொன்னு ரஞ்சித் சார் இப்படிப்பட்ட படங்கள் எடுக்கிறதுக்கு பக்கத்தில் நின்று மாரி சார் பக்கத்தில் நின்று அவருக்கு தோல்வ கைப்பட்டு பண்ணுங்க இப்படி அப்படின்னு சொல்ற அந்த ஆதரவு கொடுக்குறது இல்லையா அது ரொம்ப பெரிய விஷயம் நான் ரஞ்சித் சார் வரைக்கும் நடிச்சதில்லை ஆனால் அவர் படத்தை நடித்த நண்பர்கள் வந்து என்கிட்ட அவரை பற்றி சொன்ன ஒரு விஷயம் தெரியும் நீ ஒரே ஒரு தடவை ஒரு கூட நடிச்சுப்பாரு அப்படின்னு அவ்வளோ அன்பாக இருப்பார் சக நடிகர்கள்ட்ட சக மனிதர்கள்ட்ட எல்லாத்தையுமே வந்து ரொம்ப பேரன் போட இருப்பார் மேலே கீழே வித்தியாசமெல்லாம் இருக்காது நல்லா சாப்பாடு இருக்கும் நல்லா பார்த்துக்குவாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் வேலை பார்க்கறது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் கண்டிப்பாக விரைவில் இது வாய்ப்பு கேட்கறதுக்கெல்லாம் சொல்லலை ஆனால் அவர் கூட நடிக்கணுங்கிறது ஆசை அதுக்கப்புறமா எங்கள் ஹீரோ குரு இவ்வளவு உழைப்பு வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வேறு யாரும் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல ஏன்னா கண்கூடாக முதல் நாள் அவரை பார்க்கும் பொழுது துரு விக்ரமாவோ இல்லை அவ்வளோ பெரிய நடிகர் விக்ரம் சாருடைய மகனாகோ அவரை நான் பார்க்கல ஒரு கிட்டான்கிற கதாபாத்திரமாக தான் அவரை நான் பார்த்தேன் முதல் காட்சியாக அவரை ஒரு கிளாஸ் ரூம்குள்ளே போய் இழுத்துக்கிட்டு வர மாதிரி காட்சி தான் என்னை முதல் புடப்பிப்பாக தான் நடந்துச்சு அந்த ஷாட்ல வந்து உண்மையாகவே பயங்கர பசியில் இருக்கிற ஒரு பையன் எப்படி டிஃபன் பாக்ஸை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அப்படி ஒரு பையன் இருப்பானோ அப்படிப்பட்ட பையனாக தான் கிட்டாங்க அதாவது குரு வந்து எனக்கு தெரிஞ்ச எவ்வளவு கடுமையான உழைப்பு ஏன்னா அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இப்போ அவர் இந்த படத்துக்காக கொடுத்த உழைப்புக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குன்னு நிச்சயமாக என்னால் உணர முடியுது நிச்சயமாக நீங்களும் படம் பார்த்து உணர்ந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அவ்வளோ பெரிய உழைப்பு கொடுத்தாரு ஸோ அவருக்கு பெரிய நன்றி ஏன்னா அப்படி ஒரு சென்ட்ரல் வந்து நடித்தாதான் கூட இருக்கிற சப்போர்ட்டிங்கே மாதிரி ஆட்களுக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன கிடைக்கும் அடுத்து வந்து பசுபதி சார் அவர் வந்து இந்த ப்ரீ ஈவெண்ட் ஃபங்க்ஷனில் வந்து ப்ரீ ரிலீஸ் இவெண்ட் ஃபங்க்ஷனில் வந்து சொன்னார் இல்லையா பேசினார் இல்லையா ஒரு இவன் வந்து ஒரு போட்டி மனப்பான்மையை கொடுக்குற அளவுக்கு நடித்தாங்க அப்படிலாம் இல்லை அவரோட சீனியாரிட்டியும் அவரோட நடிப்பும் பயங்கர உச்சம் ஏன்னா இப்போ வரைக்கும் வந்து வெயில் படத்தில் அந்த அண்ணனுடைய கதாபாத்திரத்தை அந்த டீ கடையில் நின்று பேசக்கூடிய அந்த கதாபாத்திரத்தை நினச்சி பார்க்கும் போதே நான் நல்லா ஒரு மாதிரி ஆகிடுவேன் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எல்லோருமே அப்படி ஒரு ஃபேன் சார் சாருக்கு எனக்கு அப்படி ஒரு ஸ்டார்ட்அப் கொடுத்தாரு மாரி சாரோட ஏவியாக இருக்கட்டும் அன்னைக்கு பசுதி சார் பாராட்டினதாக இருக்கட்டும் அது பெரிய ஸ்டார்ட்அப் இருந்துச்சு படம் வர்றதுக்கு முன்னாடியே இந்த படம் ரொம்ப முக்கியமான படம் இதில் நம்ம ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்கோங்க மக்கள் எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப பெரிய அளவில் கொண்டு போய் சேர்ந்துச்சு பசுபதி சாருக்கு பெரிய பெரிய நன்றிகள் அப்புறம் அமீர் சார் அமீர் சார் வந்து நான் ஷூட்டிங்கலெலாம் நான் பார்க்கல எங்கள் ரெண்டு பேருக்கு சேர்ந்து காட்சிகள்லாம் இல்லை அந்த படம் பார்க்கும்போது எனக்கு பிடித்த ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக அமீர் சார் தான் இருந்தாங்க அந்த கார்குள்ளார பேசிட்டு போகிற அந்த வசனம் இருக்கு இல்லையா அது பிரமாதம் பிரமாதம் எதோ சொல்லணுங்கிறது ஒன்று இருக்குல்ல அதை வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக இயக்குநர் எழுதிருந்தாரு அதை அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாரு அதே மாதிரி வெட்டுப்பட்டு கீழே விழுந்து அந்த கண்ணில் ஒன்று பண்ணி எப்படி பண்ணாத தெரியல ரெஃபரன்ஸாக அடிக்கடி அதை பார்க்கணுங்கிற அளவுக்கு இருந்துச்சு அப்படிப்பட்ட பிரமாதமான நடிப்பு அப்புறம் ரஜிஷா விஜயன் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருந்தாங்க அந்த அக்காவாக தான் இருந்தாங்க ரொம்ப கெட்டானுடைய அக்கானா கெட்டானுடைய அக்கா தான் வசூதி சாருடைய மகள்னா மகள் தான் அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க